என் இனிய அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வீழ்ந்து என்னை வீழ்த்தி விட்டாய் நாவல் பகுதி பத்தொன்பது. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். தன்னை தேடி வந்த வாழ்க்கையை வேண்டாம் என்று தூக்கி எறிந்தாலும் சந்திரமதி மனம் முழுவதும் சூர்யாதான் நிறைந்திருக்கிறான். இத்தனை நேரம் இயற்கையை ரசிக்க முடிந்த அவளால் இப்போது முடியவில்லை. அழகான மான்களும் முயல்களும் கிளிகளும் குருவிகளும் மயில்களும் இப்போதும் தோட்டத்தில் அப்படியேதான் இருக்கிறது. மனம் மயக்கும் அழகான மலர்களும் பூத்து குலுங்கிதான் நிற்கிறது. ஆனால் அதை ரசிக்கத்தான் முடியவில்லை. அவள் விழிகள் அழகான மலர்களை பார்க்கிறதே தவிர அதை ரசிக்கவில்லை. அவளது செல்போன் ஒலித்தது. கையில் இருந்த செல்லை பார்த்தாள். டிஸ்பிளே கல்யாணி என்று காட்டியது. அழைப்பை ஏற்றவள், சொல்லுங்கக்கா என்றாள். நான் சூர்யா. நீ அந்த ரவுடிகளை பத்தியே யோசிச்சுட்டு இருக்கேன்னு தெரியும். அந்த ரவுடிகளை எங்கேயாவது பார்த்தா முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு ஓடி போய் அவங்கள பிடிக்கிறேன்னு சொல்லி நீ சிக்கல்ல மாட்டிக்காத. முதல்ல எனக்கு கால் பண்ணு. என் நம்பர் கல்யாணி அக்கா கிட்ட இருக்கு, வாங்கி சேவ் பண்ணி வச்சுக்க. உன்கிட்ட சொல்ல மறந்துட்டேன், அதுதான் சொல்றேன். அழைப்பு துண்டிக்கப்பட்டது. ஆஹா, என்ன பாசம், என்ன அக்கறை. மெல்ல வீட்டை நோக்கி நடந்தவள் எதிரே வரும் அம்மாவை கண்டு அப்படியே நின்றாள். அம்மா, தோட்டத்தை பார்க்க வந்தீங்களா என்று கேட்டாள். இல்லடி, உன்னதான் பார்க்க வந்தேன். என்ன பார்க்க வந்தீங்களா? புரியாமல் அவள் கேட்க, ஆமா, உங்ககிட்ட சூர்யா தம்பி வந்து ஏதோ பேசிட்டு போனாரே, என்ன சொன்னாரு என்று கேட்டார். அம்மாவும் சரி அண்ணன்களும் சரி மதி சூர்யாவோடு வாழ வேண்டும் என்றுதான் விரும்புகிறார்கள். ஆனால் இருவருக்கும் ஒருவரை ஒருவர் பிடிக்கவில்லை என்பதால் மட்டுமே அமைதியாக இருக்கிறார்கள். சூர்யாவுக்கு மதியை பிடித்திருக்கிறது என்றால் அவ்வளவுதான். அவளை எப்பாடுபட்டாவது வற்புறுத்தி அவனோடு சேர்த்து வைத்து விடுவார்கள். ஆனால் மதுபாலா, அவள் பாவம் அல்லவா? இவளிடம் கேட்டுத்தானே சூர்யாவை நேசிக்க ஆரம்பித்தாள். அவளுக்கு துரோகம் நினைப்பானேன்? என்னடி பதில் எதுவும் சொல்லாம நிக்கிற? அம்மாவின் சந்தேக பார்வை அவளை துளைக்க, அம்மா, தப்பிச்சு போன அந்த ரெண்டு ரவுடிகளையும் எங்க பார்த்தாலும் அவருக்கு தான் முதல்ல தகவல் கொடுக்கணும்னு சொன்னாரு. முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு அவனுங்களை பிடிக்கிறதா நினைச்சு நான் சிக்கல்ல மாட்டிக்க வேண்டான்னு அட்வைஸ் பண்ணிட்டு போறாருமா. அப்படியா? அவரு கூட இந்த கொஞ்ச நாள்ல உன்னை ரொம்ப நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்காரு. அம்மா கேலி செய்ய, அப்ப நான் முந்திரி கொட்டையா? ஆமா, அதுல உனக்கு என்ன சந்தேகம்? எதுலயுமே அவசரம் தானே உனக்கு. சரி, அதை விடு. நான் கூட அந்த தம்பி உன்னை பிடிச்சிருக்கு, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா வாழலாம்னு சொல்லிட்டு போறாருன்னு நினைச்சிட்டேன். பெரிய இடம், ஆசைப்படக்கூடாதுதான். ஆனா என்ன பண்றது, இந்த வீட்டுல இருக்கிற எல்லாருமே ரொம்ப நல்லவங்களால இருக்காங்க. இந்த இடத்துக்கு ஒரு பொண்ணு வாழ வந்தான்னா இது அவளுக்கு சொர்க்கம்தான். நீ இந்த சொர்க்கத்துல வாழ்ந்தா எங்களுக்கும் சந்தோஷம்தான்.
உம் அதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும் என்ற அம்மா திரும்பி நடக்க அவர் பின்னால் நடந்தாள் சந்திரமதி. மறுநாள் காலை அம்மனுக்கு இன்னும் ஒரு சிறப்பு பூஜை நடைபெற அது முடிந்ததும் பூசாரிகள் சேர்ந்து நகைகளையும் மகுடத்தையும் திரிசூலத்தையும் எடுத்து காவலுக்கு நின்று கொண்டிருந்த இளைஞர்களிடம் கொடுத்து அனுப்ப அவர்களும் அதை பத்திரமாக சூர்யா அப்பாவிடம் கொண்டு வந்து சேர்க்க அவரும் அதை மிகவும் பத்திரமாக வைக்க வேண்டிய இடத்தில் வைத்துவிட்டு அனைவரோடும் வயலுக்கு புறப்பட்டார். வழக்கம் போல் காலை பத்து மணி வரை வேலை பார்த்துவிட்டு அனைவரும் வீடு திரும்பிவிட்டனர். நேற்றைய நிகழ்வில் பயந்து போயிருக்கும் இளவரசி வழக்கத்திற்கு மாறாக இனி தினமும் வயலுக்கு வர வேண்டும் என்று முடிவு செய்து விட்டாள். ஏனென்று தெரியவில்லை, சூர்யா இன்றும் சந்திரமதியின் கூலியை கல்யாணியிடம் கொடுக்கவில்லை. அக்கா, அவர் ஏன் இன்னைக்கு கூலி கொடுக்காம போறாரு? சந்திரமதி கல்யாணியிடம் கோபமாக கேட்க, என்கிட்ட ஏமா கோபப்படுற? அவர் ஏன் கொடுக்கலன்னு எனக்கு எப்படி தெரியும்? அவருடைய நம்பர் உங்ககிட்ட இருக்குல்ல? ம் இருக்கு. போன் போட்டு ஏன் என் கூலிய குடுக்கலன்னு கேளுங்க என்றாள். இரு கேக்குறேன் என்ற கல்யாணி தன் செல்லை எடுத்து சூர்யாவை அழைக்க செல்லை அவள் கையில் இருந்து பிடுங்கியவள் ஸ்பீக்கரில் போட்டு மீண்டும் செல்லை அவள் கையில் கொடுத்தாள். எதிர்முனையில் அழைப்பு ஏற்கப்பட்டது. சொல்லுங்கக்கா. தம்பி, வழக்கமா சந்திரமதி கூலிய என்கிட்ட தானே கொடுப்பீங்க, ரெண்டு நாளா கூலியே தரலையே. இத்தனை நாள் அவ காலேஜ் போயிட்டு இருந்தா, அதனால கூலிய உங்ககிட்ட கொடுத்தேன். இப்பதான் அவ காலேஜ் போகலையே, வீட்டுல தானே இருக்கா. வீட்டுக்கு வந்தது என்கிட்ட கூலிய கேட்டு வாங்கிக்க வேண்டியது தானே. ஏன் வழக்கம் போல உங்ககிட்டயே கூலியை கொடுத்துட்டு போனா என்னவா? சந்திரமதி கேட்பது அவன் செவியை எட்ட, எப்பவும் போல நீ காலேஜ் போலியே, அப்புறம் எதுக்கு நான் கல்யாணி அக்கா கிட்ட கூலியை கொடுக்கணும்? நீயும் வீட்டுலதான் இருக்க, நானும் வீட்டுலதான் இருக்கேன். வேணும்னா உன் கூலிய நீயே கேட்டு வாங்கிக்க. சரி, கூலிய கொடுங்க, நான் என்னுடைய ரூம்ல தான் இருக்கேன். கூலி வேணும்னா வந்து வாங்கிக்க. இன்னும் பத்து நிமிஷத்துல நான் எஸ்டேட் கிளம்பிடுவேன். பத்து நிமிஷத்துல தானே, நான் இதோ வரேன் என்றவள் மாடிக்கு விரைந்தாள். சூர்யா அறையை எட்டியவள் கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்து விட்டாள். அப்போதுதான் அனுமதி பெற்றுதான் உள்ளே வர வேண்டும் என்று அவன் கூறியது நினைவு வர அவன் தன்னை பார்க்கவில்லை என்று நினைத்து சத்தம் இல்லாமல் கதவை சாத்திவிட்டு வெளியே வந்தாள். ஆனால் கண்ணாடி முன் நின்று கொண்டிருந்த சூர்யா அவள் உள்ளே வந்ததை பார்த்து விட்டான். கதவை தட்டி மெதுவாக கதவையும் திறந்து உள்ள வரலாமா என்று கேட்டாள். சிரித்து கொண்டவன் உம் வா என்றான். உள்ளே வந்தவள் என்னுடைய கூலி என்று கேட்டாள். தன்னை சரி பார்த்து கொண்டவன் மேஜையின் அருகில் வந்து மேஜை இழுப்பறையை திறந்து எதையோ எடுத்தான். காசுதான் என்று அவள் நினைத்தாள். அவள் அருகில் வந்தவன் கையில் மடித்து வைத்திருக்கும் அந்த பொருளின் ஒரு நுனியை இரு விரல்களில் பிடித்து மீதியை விடுவிக்க அது அவன் கையில் தொங்கியது. அது தாலி. புரியாமல் அவனை பார்த்தாள். இந்த தாலி இது ஏதுன்னு தெரியுதா என்று கேட்டான்.
தங்கத்தாலி கோர்க்கப்பட்ட மஞ்சள் கயிறு. இல்லை என்று அவள் தலையசைக்க, உன்னுடைய கழுத்துல நான் கட்டின அதே மஞ்சள் கயிறு தான், ஆனா கட்டியிருந்த மஞ்சளை கழட்டிட்டு தங்கத்தாலியை கோர்த்திருக்கேன். எதற்காக அவன் அப்படி செய்தான் அவளுக்கு புரியவில்லை. சாரி, இதை நான் உன்னுடைய கழுத்திலிருந்து அறுத்திருக்க கூடாது, தப்பு பண்ணிட்டேன். தப்புன்னு தெரிஞ்சா அதை திருத்திக்கிறது தானே சரி என்றவன் மிரண்டு போய் நிற்பவளின் விழிகளை பார்த்து ரசித்தபடியே தாலியை அவள் கழுத்தில் கட்டினான். அவன் ஒவ்வொரு முடிச்சையும் போட போட அவள் விழிகள் அதிர்ச்சியில் அகல விரிந்தது. அதை ரசித்தபடியே மூன்று முடிச்சையும் போட்டவன், இனி இது வேணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ண வேண்டியது நீதான் என்று கூறி குனிந்து அவள் கழுத்தில் முத்தமிட மின்சாரம் ஒன்று விற்றென்று அவள் உடல் முழுவதும் பாய்ந்து சென்று அவளை மூர்ச்சையாக்கியது. அவளால் அந்த இடத்திலிருந்து அசையக்கூட முடியவில்லை. மெல்ல நிமிர்ந்தவன் அவள் இதழை நெருங்க அவள் அடிமனதில் இருந்து எழுந்த ஏக்கம் அவன் செவியை எட்டும் முன் தலையை திருப்பிக் கொண்டாள். அந்த முத்தம் அவள் கன்னத்தில் அழுத்தி பதிந்தது. அந்த முத்தமும் மின்சாரமாக உடல் முழுவதும் பாய இன்னும் இன்னும் வேண்டும் என்று அவள் உடலும் மனமும் ஏங்க எழுந்த ஆசையின் தலையில் ஓங்கி ஒரு அடி அடித்து அடக்கிவிட்டு கோபமாக அவனை முறைத்தாள். இதுதான் ஒரு ஆம்பளைக்கு அழகா? ஒருத்தியோட நிச்சயதார்த்தத்தை முடிச்சிட்டு இன்னொருத்தி கழுத்துல தாலி கட்டுறீங்க, வெக்கமா இல்ல? நீ சொன்னது ரொம்ப சரிதான். ஒருத்தியோட நிச்சயதார்த்தத்தை முடிக்கிறதுக்கு முன்னாடி இன்னொருத்தி கழுத்துல நான் தாலி கட்டினதையே விட்டுட்டேன். நான் ஒண்ணும் வேற எவ்வளவு ஒருத்தி கழுத்துல தாலி கட்டலையே, என் பொண்டாட்டி கழுத்துல தானே தாலி கட்டுனேன். கட்டுனதை அறுத்தெறிஞ்சதும் நீங்க தானே. அறுத்தது உண்மை, ஆனா அதை எங்கேயும் எரியல, பத்திரமா வச்சுக்கிட்டேன். முதல்ல இந்த தாலியை நீங்க கட்டும் போதே நான் மதிக்கல, அறுத்ததும் சந்தோஷப்பட்டேன். இப்ப ரெண்டாவது தடவை கட்டி இருக்கீங்க, இதை மட்டும் நான் மதிப்பேன்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஏன் மதிக்க மாட்டேன் சந்திரமதி? நீங்க ஆம்பளையா லட்சணமா நடந்துக்கலையே, அப்புறம் எப்படி சார் உங்களை மதிக்கிறது? அதுதான் நீ என்ன ரவுடின்னு சொல்லிட்டியே. ஒரு ரவுடி எப்படியெல்லாம் நடந்துப்பான்னு என்னை விட நல்லா உனக்கு தானே தெரியும். என்ன ரவுடின்னு முதல்ல அடையாளம் கண்டுகிட்டது நீ தானே. எதை சொன்னாலும் நீங்க அதுக்கு ஒரு பதில வச்சிருக்கீங்க. நீ மட்டும் என்ன சும்மாவா? நான் என்ன சொன்னாலும் அதுக்கு நீயும் ஒரு பதில வச்சுதானே இருக்க. சரி, நம்ம எதுக்கு தேவையில்லாம சண்டை போடணும்? தாலியை கையில் ஏந்தியவள், மதுபால கழுத்துல நீங்க தாலி கட்டுற வரைக்கும் தான் இந்த தாலிக்கு ஆயுசு, அது வரைக்கும் இது இருந்துட்டு போட்டும் என்று கூறியவள் அதை எடுத்து மார்புக்குள் மறைத்துவிட்டு கையை நீட்டி, என்னுடைய கூலி எங்க என்று கேட்டாள். சிரித்தவன், அப்படின்னா உனக்கும் என்ன பிடிச்சிருக்கு? பிடிச்சிருக்கா? ஆமா. இல்லனா உன் குணத்துக்கு நான் இந்த தாலியை கட்டின அடுத்த நொடி அதை கழட்டி என் மூஞ்சியிலேயே வீசி இருப்ப. அவளால் பதில் சொல்ல முடியவில்லை. அதுதானே உண்மை. சரி, இந்த தாலியை உன்னுடைய மார்போடு சேர்த்து வச்சுக்கிட்ட, அதே மாதிரி என்ன இப்ப சேர்த்து வச்சுக்க போற என்று கேட்டான். இவருக்கா காதல் மொழி வராதுன்னு சொன்னாரு? காதல் நிரம்பில்ல வழியுது.
வார்த்தையாலேயே என்னுடைய உணர்ச்சியை தூண்டிவிட்டு உடல் உஷ்ணத்தை ஏத்தி விடுறாரே. இங்க இன்னும் கொஞ்ச நேரம் நின்னோம் அவ்வளவுதான். உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு, உங்க கூட வாழ ஆசைப்படுறேன்னு நானே உளறி வச்சிடுவேன் மனதில் கூறிக்கொண்டவள் எதுவும் சொல்லாமல் திரும்பி நடக்க எட்டி அவள் கையை பிடித்தவன் இழுத்து தன் மார்போடு சேர்த்தான். அவள் உடல் நடுங்குகிறது. இதயம் தாறுமாறாக அடித்துக் கொள்ளும் ஓசை அவன் செவியில் மிகவும் தெளிவாக கேட்கிறது. அவள் முகம் குப்பென்று வேர்த்துவிட வேர்வை துளிகள் முத்துக்களாக அவள் நெற்றியில் சிதறி கிடக்க அதை பார்த்து ரசித்தபடியே அவள் இதழை நோக்கி அவன் நெருங்க அந்த முத்தத்திற்காக மனதின் ஒரு பாதி ஏங்க மறுபாதி எதிர்க்க செய்வதறியாது திகைத்தவள் அவனிடமிருந்து விடுபட முயற்சித்தாள். ஆனால் முடியவில்லை. அவன் கையில் சிறைப்பட்டு கிடக்கும் அந்த கரத்தை பார்த்தாள். மறு கரத்தை உயர்த்தி அவன் மார்பை பிடித்து தள்ள முயன்றாள். அதற்குள் அவனது இதழ்கள் அவள் இதழில் அழுத்தி பதிந்தது. அவனை தள்ளிவிட முயன்ற கரம் அவன் மார்பை அள்ளி பிடித்தது. அவள் தாமரை விழிகள் மெல்ல மூடியும் கொண்டன. அவன் இதழ்கள் ஆவேசமாக அவள் இதழை புசிக்க இன்னும் இன்னும் இறுக்கமாக அவன் மார்பை அள்ளி பிடித்துக் கொண்டது அவள் கரம். சில நிமிடங்களுக்கு பிறகுதான் அவள் இதழை விடுவித்தான் சூர்யா. அதுவரை ஆடாமல் அசையாமல் நின்றவள் மெல்ல விழிகளை திறந்து அவனை பார்த்தாள். எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு சந்திரமதி. இந்த தாலியை நீ கழட்ட மாட்டேன்னு நினைக்கிறேன். எனக்கு நல்ல ஒரு பதில் சொல்வேன்னு எதிர்பார்க்கிறேன். உனக்கும் என்ன பிடிச்சிருக்குன்னு என்னுடைய மனசு சொல்லுது. அதனாலதான் மனைவின்ற உரிமையை எடுத்துக்கிட்டேன். ஆனா இனிமேல் நீ அனுமதி கொடுக்கிற வரைக்கும் உன் மேல இருக்கிற ஆசைகளோட உன்கிட்ட இருந்து விலகியதான் இருப்பேன் என்றவன் தன் பாக்கெட்டில் இருந்த காசை எடுத்து அவள் கையில் திணித்தான். நீ கேட்ட கூலி என்று கூறிவிட்டு அவள் அள்ளி பிடித்ததால் கசங்கிய சட்டையை சரி செய்யும் போதுதான் அவன் மார்பில் நகைக்கீறல்களை கண்டான். அழகான ஒரு புன்னகை அவன் இதழ்களில் விரிய அவள் எந்திரம் போல் நடந்து அவனது அறையிலிருந்து வெளியே சென்றாள். பகுதி பத்தொன்பது நிறைவடைந்தது. பகுதி இருபதில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.